வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடாகட்டும் ஒரு மாநிலமாகட்டும் மக்கள் வாழ்கிறதுக்கு நீர் அப்படிங்கிறது மிக அத்தியாவசியமான ஒன்று. அப்படி இருக்கக்கூடிய அந்த நீர் நமக்கு கிடைக்கக்கூடிய நீர்நிலைகளை நம்ம பாதுகாத்து வைக்கணும். நம்ம அரசுகளும் அதை செய்யணும். சரிங்க, நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை நதிகள் காணாமல் போயிருக்கு தெரியுங்களா? என்னென்ன காரணங்களால் காணாமல் போயிருக்கு தெரியுங்களா? அதை எல்லாத்தையும் இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இத்தனை ஆண்டு காலம் நாங்கள் சாதிச்சிட்டோம், நாங்கள் வந்து பெரிய பெரிய விஷயமெல்லாம் செஞ்சுட்டோம்னு சொல்கிறவங்க நதிகளை கூட தூர்வாராமல் நதிகளை எல்லாம் அழிச்சதின் காரணம்தான் இன்றைக்கி நீர் தட்டுப்பாடு ஏராளமாக தமிழ்நாட்டில் இருக்குது. எல்லா நதிக்கரை நாகரிகங்கள், அதாவது மனித நாகரிகங்கள் எல்லாமே நதிக்கரையில் தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் எவ்வளவு அழிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கூவமாறு. கூவம் ஆறு ஒரு காலத்தில் ஒரு படகு சவாரி செய்கிற அளவுக்கு மிக அழகான ஒரு நதியாக இருந்துச்சு. ஆனால் சென்னையின் முக்கிய நதியான இது நாட்டின் அதிக மாசுபட்ட ஆறுகளில் ஒன்றாக இன்றைக்கி இருக்குங்க. அடுத்தது நொய்யல் ஆறு. காவிரியின் துணை ஆறான இதுவும் மாசுபட்டு அழிவின் விளிம்பில் தற்போது உள்ளது. பாலாறு, இதுவும் தொழிற்சாலை கழிவுகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. வைகையாறு மதுரையின் உயிர் நாடியாக இருந்தாலும் மாசுபட்டு வருகிறது. பவானி ஆறு காவிரிக்கு நீர் வழங்கும் முக்கிய ஆறுகளில் ஒன்று, இதுவும் மாசுபட்டு உள்ளது. அடையாறு மற்றும் தாமிரபரணி, திருமணிமுத்தாறு இந்த ஆறுகளிலும் அதிக அளவு பயோகெமிக்கல் மாசுபாடு உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மோயாறு, முல்லையாறு, பச்சையாறு, பரளியாறு இவை அழிந்து கொண்டிருக்கும் ஆறுகளாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அழிவிற்கான காரணங்கள்: தொழில்துறை கழிவுகள், தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவுகள் ஆறுகளில் கலக்கின்றன. கழிவு நீர், நகரங்களிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீர் நேரடியாக ஆறுகளில் கலக்கிறது. மணல் கொள்ளை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. மணல் கொள்ளையை பற்றி நம்ம சாதாரணமாக விடக்கூடாது. மணல் கொள்ளைகளால் நாம் மணலை மட்டும் இழக்கிறது இல்லை, அதனால் அந்த நதி அந்த ஆறை இழக்கிறோம், அதனால் வரும் காலத்தை இழக்கிறோம் அப்படிங்கிறத உணரணும். மணல் கொள்ளை, மணல் அள்ளுவதால் ஆறுகளின் இயற்கை அமைப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது ஆறுகளை பாலைவனமாக்குகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க நம்ம ஆறுகள் அழிந்து வர்றதுக்கு காரணம். சரிங்க, என்னென்னமோ செஞ்சுட்டோம், என்னென்னமோ கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான அத்தியாவசியமான விஷயங்கள் இயற்கையுடைய வளங்களை சுரண்டுறதுனால நதி அழிஞ்சு நம்ம தமிழினம் அழிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணரணும். இதை உணர்ந்தீங்கன்னா மட்டும்தான் நமக்கு ஒரு உண்மையான ஒரு சரியான ஒரு மனிதநேயமுள்ள ஒரு தலைவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சராக கிடைப்பார். இதை சிந்திங்க. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரவையும் நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.